செய்திகள் வாசிப்பவர் செல்வம். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்யாத மத்திய பாஜக அரசுக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டனம். மத்திய பாஜக அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் விவசாயிகள் உற்பத்தி செய்த விளைபொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்திற்கும் குறைந்தபட்ச ஆதார விலை உறுதி செய்யப்படும் என்று அறிவித்திருந்தனர். ஆனால் இதுவரைக்கும் குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்வதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளையும் மத்திய பாஜக அரசு எடுக்கவில்லை. நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் தாங்கள் உரிமைக்காக போராடும் சூழ்நிலையிலே உள்ளது. இது மத்திய ஆட்சி செய்யும் பாஜக அரசுக்கு அழகல்ல. விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்யாத மத்திய பாஜக அரசை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது என்பதையும் இந்த அறிக்கையின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ஆர் வேலுச்சாமி தெரிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய பாஜக அரசு இந்தியாவில் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு உண்டான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் போது விவசாயிகள் உற்பத்தி செய்த விளைபொருள்களுக்கும் அத்தியாவசிய பொருள்களுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை எம்எஸ்பி விலை உறுதிப்படுத்தப்படும் என்று மத்திய பாஜக அரசு நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தார்கள். இதுவரையிலும் விவசாயிகளுக்கு உண்டான குறைந்தபட்ச ஆதார விலை எம்எஸ்பி விலை மத்திய அரசு உறுதிப்படுத்தப்படவில்லை. விவசாயிகள் எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதார விலை கேட்டு இந்தியாவில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி வருவது மத்திய பாஜக அரசுக்கு அழகல்ல. ஆகவே மத்திய பாஜக அரசு உடனடியாக விவசாயிகளுடைய நலன் கருதி உட விவசாயிகள் உற்பத்தி செய்த விளைபொருளுக்கு எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதார விலை உடனடியாக உறுதிப்படுத்த வேண்டும் என்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் மத்திய அரசை வலியுறுத்துகிறது.